Perfect. Perfect. Perfect.
இன்னைக்கு நம்ம ரொம்ப சுலபமா அச்சு முறுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு முட்டை எதுவும் சேர்க்காம வீட்டில் இருக்கிற வெறும் மூணு பொருளை மட்டும் வச்சு செஞ்சிடலாம். நான் சொல்ற அளவுல மாவு கலந்தீங்கன்னா நீங்களும் பர்ஃபெக்டான அச்சு முறுக்கு செய்ய முடியும். எண்ணெயில போட்டதும் மாவு பிரிஞ்சு போகாம.
Hi everyone, welcome to Priyanka Hot Food. இப்போ ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மூணு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட மூணு கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு வந்து வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு, அப்படி இல்லைன்னா இடியாப்ப மாவு எடுத்துக்கலாம். இப்போ கூடவே ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள் சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள் இல்லைன்னா கருப்பு எள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எந்த கப்பில் மாவு அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் சர்க்கரையை வந்து முழுசாக அப்படியே தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் தண்ணி விட்டு கலந்து எடுக்கிறப்ப சர்க்கரை தானாகவே கரைஞ்சிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சர்க்கரையை பொடி பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். வாசனைக்கு ஏலக்காய் பொடி கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை. ஃபர்ஸ்ட் கொஞ்சமாக ஓரளவுக்கு தண்ணி விட்டு கட்டிப்படாமல் கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறமா மறுபடியும் தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கணும். இந்த ரெசிபிக்கு மெஷரிங் கப்லாம் தேவையே இல்லை. நீங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப்பில் கூட எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் அளந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. மாவு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் அச்சு முறுக்கு சரியான பக்குவத்தில் வரும். இல்லைன்னா போட்டதும் பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ஒரு லேயர் ஃபார்ம் ஆகணும். இப்போ இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாம். சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வரட்டும். ஊற வச்சுட்டு செஞ்சால் தான் முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ முறுக்கு சுட ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து ஹீட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்ததுமே ஹீட் பண்ணுறப்பவே நம்ம முறுக்கு சுட போகிற அச்சை எடுத்து எண்ணெயில் போட்டு இதையும் சேர்த்து ஹீட் பண்ணிக்கணும். அச்சு நல்லா சூடாக இருந்தால் தான் நம்ம மாவுக்குள்ளே இதை டிப் பண்ணுறப்ப மாவு நல்லா இதில் ஒட்டி பிடிச்சிக்கிட்டு வரும்.
இப்போ சூடான அச்சு இந்த மாவுக்குள்ளே டிப் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாவு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு அச்சு இதுக்குள்ளே விட்டுருங்க. இந்த மாதிரி மாவு நல்லா ஒட்டி பிடிச்சதுக்கு அப்புறமா இதை அப்படியே எடுத்து எண்ணெய்க்குள்ளே விடணும்.
இந்த மாதிரி அச்சு எண்ணெய்க்குள்ளே விட்டதும் ரெண்டு செகண்டுக்கு அப்படியே பிடிச்சிக்கோங்க. அது தானாகவே அச்சுலேருந்து வெளியே வரும். அதுக்கப்புறமா தான் அச்சு எடுக்கணும். நம்ம நம்மளோட அச்சு நல்லா பழக்கப்படுத்தின அச்சாக இருக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி சுலபமாக செய்ய முடியும். பர்ஃபெக்டான அச்சு முறுக்கு நமக்கு கிடைக்கும். நீங்களே பார்த்தீங்கல்ல எவ்வளோ சுலபமாக அந்த அச்சுலேருந்து முறுக்கு கலண்டு வெளியே வந்துருச்சு. நான் வந்து ஸ்டீல் அச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் நான்ஸ்டிக் அச்சுலையும் செய்யலாம். ஆனால் ஒரிஜினல் அச்சு முறுக்கு இந்த டிசைனில் தான் இருக்கும். இது தான் அச்சு முறுக்கோட சரியான டிசைனும் கூட. இப்போ இந்த முறுக்கை ரெண்டு சைடும் திருப்பி விட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா வெளியே எடுத்துடணும். முறுக்கை வெளியே எடுக்கிறப்ப இந்த மாதிரி திருப்பி விட்டு தலைக்கீழ பெரட்டி எடுங்க. அப்போ தான் எண்ணெயெல்லாம் ஃபில்டர் ஆகி வரும். இல்லைன்னா முறுக்குலையே எண்ணெயெல்லாம் தங்கிடும். அது அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்காது. முறுக்கை எடுத்த உடனே நம்ம அச்சை எடுத்து எண்ணெய்க்குள்ளே போட்டுறணும். அச்சு நல்லா சூடாகணும். ஒவ்வொரு தடவையும் முறுக்கை போட்டு எடுத்த உடனே இதே மாதிரியே திரும்ப திரும்ப செய்யணும். அச்சு சூடாக இருந்தால் மட்டும்தான் மாவு அச்சில் ஒட்டும். அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் அச்சு எடுத்து மாவில் போடுறதுக்கு முன்னாடி கலந்து விட்டுக்கணும். மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டதுக்கு அப்புறமா அச்சுலேருந்து ஒருவேளை வெளியே வரலன்னா மெதுவாக மோல்டை ஷேக் பண்ணுங்க. அப்படி ஆட்டினாலும் கலந்து வரலன்னா ஒரு ஸ்பூன் இல்லை ஃபோர்க் வச்சு எடுத்து விடுங்க. அப்போ ஈஸியாக கலந்து வந்துடும். நம்ம கலந்து வச்சிருக்கிற மாவில் எல்லா முறுக்கையும் போட்டு எடுக்கிற வரைக்கும் அச்சு வந்து நல்லா சூடாகவே இருக்கணும். அப்போ தான் அச்சு முறுக்கு நமக்கு நல்லா வரும். முக்கியமாக பழக்கப்படுத்தின அச்சாக இருக்கணும். அப்போ தான் முறுக்கு ஈஸியாக செஞ்சு எடுக்க முடியும். இதை பழக்கப்படுத்துறது கஷ்டம்லாம் இல்லை, ரொம்ப ஈஸி தான். புதுசாக இந்த அச்சு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் இந்த மோல்டை போட்டுட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதை அப்படியே ரெண்டு நாளைக்கு எண்ணெயிலேருந்து வெளியே எடுக்காமல் அப்படியே வச்சிடுங்க. அதுக்கப்புறமா முறுக்கு போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். இதே மாதிரியே நம்ம கலந்து வச்ச மாவில் எல்லா முறுக்கையும் சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம மாவுலேருந்து அச்சை எடுத்து எண்ணெயில் போட்ட உடனே இந்த மாதிரி சின்ன சின்ன பபிள்ஸ் வரும். அதை உடனே வெளியே எடுத்துடணும். இல்லைன்னா அது முறுக்கில் போய் ஒட்டிக்கிட்டு முறுக்கோட டிசைனே மாறிடும். அதனால் உடனே எடுத்துடுங்க. இதை நம்ம எண்ணெயிலேருந்து எடுக்கிறப்ப கூட கிறிஸ்பியாக இருக்காது. இதை இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வைக்காமல் தனித்தனியாக வைக்கணும், ஆற விடணும். இது நல்லா ஆறினதுக்கப்புறமா தான் மொறு மொறுன்னு வரும். அவ்வளோதான், அச்சு முறுக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ இதை எல்லாத்தையும் ஆறினதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எவ்வளோ மொறு மொறுவாக கடையில் வாங்கின அச்சு முறுக்கு மாதிரியே இருக்குது.
கண்டிப்பாக நீங்களும் இந்த அச்சு முறுக்கு ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
இந்த அச்சு முறுக்கு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் பிரியங்கா அட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.